நாளை நீங்கள் முதல்வர் ஆவதை எந்த சக்தியும் தடுக்க முடியாது என்று சொல்லி நீங்கள் பேசாமல் இருக்கிறீர்கள். ஆனால் உங்களை பற்றித்தான் எல்லோரும் பேசுகிறார்கள். இப்படி ஒரு வரலாறு எனக்கு தெரிந்து உலக வரலாற்றில் எங்கேயும் இல்லை. அவர் பேசுவதே இல்லை, ஆனால் அவரை பற்றித்தான் எல்லோரும் பேசுகிறார்கள்.
புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் வெற்றி நடை போடுகிறது.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.
டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் வழங்கும் சுதா கொங்கரா இயக்கத்தில் ஜி.வி. பிரகாஷ் இசையில் சிவகார்த்திகேயன் ஜெயம் ரவி நடிப்பில் பராசக்தி வெற்றி நடை போடுகிறது.
கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை கடலும் திடலும் தோற்கிற கூட்டத்தில் உரையாற்றுவதற்கு ஜின்னா ஒலிபெருக்கிக்கு முன்னாலே வந்து நின்று பேச ஆரம்பித்தார். அவர் பேச ஆரம்பித்த உடனே எதிரில் இருந்து ஒரு இளைஞன் திமிரி எழுந்து, ஷட் அப் your மவுத், வாயை மூடு என்று வானம் அதிர கத்தினான். எங்களுக்கொன்று புதிய நாடு பெற்றுத்தந்த நாயகனை நீ வாயை மூடு என்கிறாயா என்று அவன் வாயை அமுக்கி அவன் தோளை அழுத்தி அவனை உட்கார வைத்தார்கள். மீண்டும் ஜின்னா பேச ஆரம்பித்தார். அப்பொழுதும் அந்த வாலிபன் திமிரி எழுந்து அரங்கம் அதிர கத்தி, வாயாடுவதாக இருந்தால் எங்கள் வங்க மொழியில் வாயாடு, உருது மொழியில் பேசுவதை நான் ஒத்துக்கொள்ள முடியாது என்று அலறினான். அவனை குண்டுக்கட்டாக தூக்கி வெளியில் வீசி எறிந்தார்கள். அன்றைக்கு வெளியே தூக்கி வீசி எறியப்பட்டவன் தான் வங்காளதேசம் என்கிற நாட்டுக்கு முதல் அதிபராக முடிசூட்டப்பட்ட முஜிபுர் ரஹ்மான். ஆகவே சாதி மனிதனை ஒன்றிணைக்காது, சமயம் மனிதனை ஒன்றிணைக்காது, மொழிதான் மனிதனை ஒன்றிணைக்கும். முகமது அலி ஜின்னாவும் முஸ்லீம், முஜிபுர் ரஹ்மானும் முஸ்லீம். ஆனால் மொழிதான் மனிதனை ஒன்றிணைக்கும் என்பதற்கு இது வரலாற்றில் இது ஒரு சாட்சி. அந்த மொழிக்காகத்தான் எங்கள் வீரர்கள் தத்தம் உயிரை அன்றைக்கு தாரை வார்த்து தந்தார்கள். துறையூரிலிருந்து அஞ்சானஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரிசாமியின் தலைமையில் சென்னை வரைக்கும் அன்றைக்கு நடந்து வந்தார்கள். பாலோடு நேர்தமிழும் பைந்தமிழ் மாக்களும் ஆலோடு வேறென்றறிந்திருந்தும் ஆள வந்தார் மேலோடு பேசிவிடுவரேன், அவ்வாட்சி சாலோடு நீரென்று கூவிடுவாய் கருங்குயிலே என்று இளைஞர் துடிக்கின்றார். தமிழின் நிலை எண்ணி கிளைஞர் அடைகின்ற கேடுபறார், இங்கு விளையாட வேண்டாமே ஆள வந்தார், வாழ்வின் களை நீக்குக கூவாய் கருங்குயிலே என்று துறையூரிலிருந்து சென்னை வரைக்கும் நாடதிர பாடிக்கொண்டே பட்டுக்கோட்டை அழகிரிசாமி அன்றைக்கு இந்த பயணத்தை நடத்தினார். 8 திசையும் 16 கோணத்திலும் மொழிக்காக மூண்டெழுந்த போர் உலக வரலாற்றில் எந்த நாட்டிலும் இல்லை. பட்டுப்பூச்சிகளின் பிரதேசம் வியட்நாமில் பௌத்தத்திற்காக புத்த பிட்சுக்கள் தீக்குளித்தார்கள். ஆனால் மொழிக்காக தீக்குளித்த மரபு தமிழர்களுக்கு மட்டுமே உரிமையுடைய போர் இந்த போர். நாங்கள் இந்திய ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம், இந்தி என்கிற மொழியை எதிர்க்கவில்லை. Hindi is a symbol of domination. Hindi is a symbol of Delhi. Hindi is a symbol of religion. Hindi is a symbol of Manu Dharma. Hindi is a symbol of disintegration. Hindi is a symbol of discrimination. இந்திய அநீதியின் சின்னம், ஆதிக்கத்தின் சின்னம், மதத்தின் சின்னம், மனு தர்மத்தின் சின்னம், பிரிவினையின் சின்னம். அதனால் நாங்கள் எதிர்க்கிறோம். என்னுடைய தமிழ் மொழியின் மீது மேலாதிக்கம் செலுத்துவதற்கு உன்னுடைய மொழிக்கு எந்த தகுதியும் இல்லை என்பதை வரலாற்று ரீதியாகவும் லிங்குஸ்டிக்ஸ் மொழியியல் ரீதியாகவும் நாங்கள் எந்த மன்றத்திலும் நிரூபிக்க முடியும். ஆனால் இந்த மொழிக்காக தங்களுடைய ஆவியை என்றைக்கு அவர்கள் துறந்தார்கள். இங்கே தலைவர் அவர்கள் மலரஞ்சலி செலுத்தினாரே, 1938 தலைநகர் சென்னை சிறைச்சாலையில் தாளமுத்து உயிர் துறந்தான், நடராஜன் உயிர் துறந்தான். 1965 மொழிப்போரில் கீழப்பழுவூர் சின்னசாமி அண்ணாவினுடைய சிலையை அரவணைத்துக் கொண்டு கங்கா ஜலம் கொண்டு அம்பாளுக்கு அபிஷேகம் செய்வதைப் போல தன்னுடைய தேகத்திற்கு தானே பெட்ரோலை ஊற்றி தானே தன்னுடைய தேகத்திற்கு தீயை பற்ற வைத்து முத்து பற்றி பிடித்த தீ ஜுவாலை விட்டு கொழுந்து விட்டு எரிய, என் பெருமைக்குரியவர்களே, முத்து பற்கள் வெடித்து சிதற, மோகன முடி கருகி சுருள, வறண்ட வயலை போல உடம்பு பாளம் பாளமாக வெடிக்க, உடம்பிலிருந்து தண்ணீர் ஆறாகி ஒழுக, நிற்க சக்தியற்று நிலத்தில் சாய்ந்து கீழே விழுகிற பொழுதும் ஆதிக்க இந்தி வீழ்க, அன்னை தமிழ் வாழ்க என்று மொழிந்து கொண்டே அவர்கள் அன்றைக்கு முடிந்து போனார்கள். கீழப்பழுவூர் சின்னசாமியை தொடங்கி விருகம்பாக்கம் அரங்கநாதன், கோடம்பாக்கம் சிவலிங்கம், கோவை ஆரோக்கியசாமி, பீளமேடு தண்டபாணி, ஐயம்பாளையம் ஆசிரியர் வீரப்பன், விராலிமலை சண்முகம், கீரனூர் முத்து, சத்தியமங்கலம் முத்து, என்று அன்னை தமிழுக்காக ஆமை துறந்தார்கள். மண்ணெல்லாம் வீரம் பேசும், மலரெல்லாம் தமிழாய் மாறும், பெண்ணெல்லாம் பொய்யாய் சீரும் சிவகங்கை சீமையில் பிறந்து கலை தேடுவதற்காக சிதம்பரத்திற்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு படிக்க வந்த மாணவன் இந்தியாதிக்க எதிர்ப்பு ஊர்வலத்தில் அவன் நடைபோட்டு பட்டாள நடைபோட்டு வருகிற பொழுது அவனை சுடுவதற்கு காக்கி சட்டை அணிந்த காண்டா மிருகங்கள் துப்பாக்கி எடுத்து சுடுவதற்கு குறிபார்த்த பொழுது பட்டனை திறந்து சுடு, ஆசை தீரச் சுடு என்று மார்பை காட்டி குண்டை மார்பில் வாங்கி மரித்து போனான் மாணவன் சிவகங்கை ராஜேந்திரன். நஞ்சறிந்தி செத்தான் மாயவரம் சாரங்கபாணி. உயிரற்ற உடலோடு உடையார்பாளையத்தில் மரத்தில் தொங்கினான். அந்த மொழிப்போர் தியாகிகளை நான் இன்றைக்கு கொண்டாடுகிறோம். சேனை ஒன்று தேவை, சேனை ஒன்று தேவை, செந்தமிழ் காக்க சேனை ஒன்று தேவை என்று பாடினான் பாரதிதாசன். செந்தமிழ் காக்க இனி ஒரு சேனை தேவைப்படுமானால் அந்த சேனையை தருகிற இயக்கம் எங்கள் தளபதியின் தமிழக வெற்றி கழகம் என்பதை மத்தளம் கொட்டி வரிசங்கம் நின்றூதி நான் இன்று சொல்லுகிறேன். அந்த சேனை எங்களிடத்தில் தான் இருக்கிறது. நீங்கள் இந்திய எதிர்ப்பதாக நாடகம் போடுகிறீர்கள். 40 நாடாளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், அன்டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, அன்சிவிலைஸ்டு பீப்புள் என்று இந்தியாவினுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் பேசினார். என்ன எதிர்வினையாற்றினீர்கள்? எம்பி என்றால் யார்? Is one of the DMK that have invaded Delhi. டெல்லியோடு மோத, டெல்லியோடு யுத்தம் செய்ய, டெல்லியில் குவிந்து கிடக்கிற அதிகாரங்களை உடைத்து நொறுக்குகிற படைக்கலன் தான் ஒரு எம்பி. அந்த கடமையை செய்தீர்களா? நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. உங்கள் நாடகம் முடிவுக்கு வரப்போகிறது. துரியோதனன் வீழ்ச்சி அவன் தொடையில் இருந்தது. சராசந்தன் வீழ்ச்சி அவனுடைய உடலை மாற்றி போடுவதில் இருந்தது. இதயத்தை கீழே இறக்கி வைத்த ஹிட்லரின் வீழ்ச்சி ரஷ்யாவின் கடும் குளிரில் இருந்தது. அதிசயம் ஆயிரம் செய்த ஜப்பானின் அன்றைய வீழ்ச்சி அணுக்குண்டில் இருந்தது. ஒரு வல்லாதிக்கத்தின் வீழ்ச்சி அண்ணாவின் சென்னாவில் இருந்தது. உய்ய வந்த தமிழினத்தை உய்யாது தடுத்து குடும்ப புற்றில் குடியிருக்கும் பூநாகங்களின் வீழ்ச்சி எங்கள் தளபதியின் கையில் இருக்கிறது என்பதை வருகிற காலத்தில் எழுதுவதற்கு நாம் மொழிப்போர் தியாகிகள் நினைவு நாளில் சூளுரைப்போம். வருகிற காலம் நம் காலம், வருகிற காலம் தமிழக வெற்றி கழகத்தின் காலம். எத்தனை தடைகள் போட்டாலும் தடைகளை தகர்த்து தடந்தோள் தட்டி முன்னேறுவோம். நதி நடக்க மறுத்தாலும் வெள்ளம் நிற்காது. தேதிகள் கிழிபட உடன்படாவிட்டாலும் நாளை நடக்கும். நாளை நீங்கள் முதல்வர் ஆவதை எந்த சக்தியும் தடுக்க முடியாது என்று சொல்லி மொழிப்போர் தியாகிகள் அடக்கமாகி இருக்கிற திசை நோக்கி தண்டனிட்டு வணங்கி இந்த வாய்ப்பை தந்த தலைவருக்கு நாளெல்லாம் உங்களுக்கு கடன் பெற்றிருக்கிறேன். நீங்கள் பேசாமல் இருக்கிறீர்கள், ஆனால் உங்களை பற்றித்தான் எல்லோரும் பேசுகிறார்கள். இப்படி ஒரு வரலாறு எனக்கு தெரிந்து உலக வரலாற்றில் எங்கேயும் இல்லை. அவர் பேசுவதே இல்லை, ஆனால் அவரை பற்றித்தான் எல்லோரும் பேசுகிறார்கள். கானப்பறவையின் கலகல என்று சொல்லக்கூடிய ஓசையும், தயிர் கடையிற பொழுது வருகிற மத்து ஓசையும், மதகை உடைத்து கொண்டு வருகிற தண்ணீரின் ஓசையும், உழவன் பாடுகிற அந்த ஓசையும், ஆலயமணியின் ஓசையும், எல்லா ஓசையும் விட இப்பொழுது நல்ல ஓசை விசில் ஓசை. இந்த ஓசையை எல்லா திசைக்கும் ஆசை ஆசையாய் கொண்டு சேர்ப்போம் என்று சொல்லி வாய்ப்பை தந்த தலைவருக்கு நன்றி சொல்லி விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் வெற்றி நடை போடுகிறது.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5 வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்பு சலுகை.
டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் வழங்கும் சுதா கொங்கரா இயக்கத்தில் ஜி.வி. பிரகாஷ் இசையில் சிவகார்த்திகேயன் ஜெயம் ரவி நடிப்பில் பராசக்தி வெற்றி நடை போடுகிறது.